வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் 60 வயதிற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய மூத்த குடிமக்கள் தண்ணீரை அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய வழிமுறைகள்லாம் என்னென்ன, ஸோ எந்த மாதிரி வழிமுறைகளில் தண்ணீரை அவங்க எடுத்துக்கிட்டால் அது அவங்களுக்கு ஆரோக்கியம், தண்ணீரை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் அவங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ 60 வயதிற்கு மேலே தண்ணீர் குடிக்கிறது, உணவிற்கு முன்னாடி, அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணீர் குடிக்கிறது அல்லது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தண்ணீர் குடிக்கிறது எல்லாமே நமக்கு நல்லது தான். அதே போல் தண்ணீர் குடிக்கும்போது அந்த 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீரை குடிக்கலாம், இல்லைன்னா நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து குடிக்கலாம். போதுமான அளவு தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது அவங்களுக்கு வந்து கடுமையான நீரிழப்புக்கு வழிவகுக்கும். அப்படின்றதால அவங்க தாகம் எடுக்கும் போது தண்ணீர் குடிச்சிக்கலாம் அப்படின்லாம் இல்லாமல் அளவாக சீராக தண்ணீர் குடிக்கிறது உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த மூட்டு வலி, முடக்குவாதம், முதுகு வலி, அந்த உடல்களில் வலி ஏற்படுவது, இதயம் செயலிழப்பு, பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், இந்த மாதிரியெல்லாம் உடல்நல பிரச்சனைகள் இல்லாமல் அவங்க நலமோடு இருக்க முடியும். ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் அப்படி ஏற்பட்டுச்சுன்னா மருத்துவரை அணுகி அவங்க ஆலோசனை பெற வேண்டியது நல்லது. தண்ணீர் வந்து அவங்க குடிக்கக்கூடிய முறை பற்றியும் தண்ணீர் அவங்க எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றியும் விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடிக்கக்கூடிய முறை அப்படின்றது அவங்க உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி, கால் மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணீர் குடிக்கலாம். அல்லது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் 30 நிமிடங்களுக்கு அப்புறம் தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். இப்போ ஒருவேளை நீங்கள் உணவு சாப்பிடும் போதே விக்கல் ஏற்பட்டுடுச்சு, அந்த மாதிரி சமயத்தில் தண்ணீர் குடிக்கலாமா, உணவுகள் வந்து தொண்டை குழாயில் வந்து அடைச்சிக்கிச்சு அப்போல்லாம் தண்ணீர் குடிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தண்ணீர் குடிக்கலாம். அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அது செரிமானத்தை வந்து தடை செய்யாது, செரிமான கோளாறுகளையுமே ஏற்படுத்தாது. ஆனால் ஆரோக்கியமான முறை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 30 நிமிடங்களுக்கு அப்புறம் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் தண்ணீர் குடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது உணவு செரிமானத்திற்கு ஊக்குவிக்கும், செரிமானத்திற்கு ஹெல்ப் பண்ணி செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சினது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றிடும். ஸோ உணவிற்கு முன்னாடி 15 நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணீர் குடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு வந்து நல்லது தான். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அமிலங்கள் வந்து கரெக்டான லெவலில் செக்ரிகேட் ஆகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அதே போல் தண்ணீர் குடிக்கும்பொழுது அறிவியல் முறைப்படி வாய் கொப்பளித்து தண்ணீர் குடித்தோம் அப்படின்னாலே அதுவே நமக்கு வந்து அது ஆரோக்கியம் தான். வெப்பநிலை வந்து தண்ணீருக்கு வந்து நமக்கு கரெக்டாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் தண்ணீர் குடிக்கிறாங்க அப்படின்னா நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய வாட்டர் அவங்க எடுத்துக்கொள்வது நல்லது தான். ஒருவேளை அவங்களுக்கு அந்த நார்மல் டெம்பரேச்சர் வாட்டர் ஒத்துக்கலை அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம்னா வெது வெதுப்பான தண்ணீரை வந்து எடுத்துக்கலாம். ஸோ வெது வெதுப்பான தண்ணீரை காய்ச்சி பருகுவது பல்வேறு நோய்கள் தாக்காத அளவுக்கு நம்மளுடைய உடல்நிலை வந்து ஆரோக்கியமாக வைக்கும். அதே போல் தொடர்ச்சியாக அவங்க தண்ணீர் வந்து குடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு 3 லிட்டருக்கும் குறைவாக தண்ணீர் குடிக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தாகம் எடுக்கும் வரை தண்ணீருக்காக காத்திருக்காம நாள் முழுவதும் சீரான இடைவெளியில் அவங்க தண்ணீர் குடிச்சிட்டே இருக்கும் பொழுது அவங்க ஆரோக்கியமாக இருக்கலாம். மருத்துவ ஆலோசனை வந்து பெற வேண்டியது அவசியம். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து நார்மலான தண்ணீரை வந்து நம்ம எடுத்துக்கலாம், அளவாக எடுத்துக்கலாம். இதே ஏதாவது ஒரு உடல்நல குறைபாடுகளால் அவதிப்படுறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் ஒரு சில குறிப்பிட்ட அளவுகளை தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இதய செயலிழப்பு அல்லது வேறு சில உடல்நல பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா உங்களுடைய மருத்துவர் அல்லது உணவு நிபுணர்கள், ஸோ நியூட்ரிஷன்ஸ் பற்றி அவங்களுடைய ஆலோசனையின்படி எவ்வளவு தண்ணீர் குடிக்கணும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். சீரான திரவங்கள் இருக்கக்கூடிய தண்ணீர், நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளையுமே எடுத்துக்கணும். தண்ணீர் நம்ம ஒரு பக்கம் எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள், உணவுகளை நம்ம சேர்த்துக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணீர் மட்டும் இல்லாமல் நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பழத்தில் வந்து தர்பூசணி, வெள்ளரி பழம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். காய்கறிகளில் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, இது போல் இன்னும் நிறைய இருக்குது. நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய காய்கறிகளுடைய அந்த பட்டியலை, அதே போல் அந்த பழங்களுடைய பட்டியலை அப்பப்போ உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்கன்னா நீரிழப்பு உங்களுடைய உடலில் ஏற்படாத வண்ணம் நீங்கள் சுறுசுறுப்பாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. நீரிழப்பு உங்களுக்கு உடலில் குறைவதால் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டு விட்டமின்ஸ், மினரல்ஸ் குறைபாடு ஏற்பட்டு பல்வேறு நோய்கள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதுவும் அதிகமாக இருக்கும். அதுவும் 60 வயதில் அது உங்களுக்கு ஈஸியாகவே வந்து ஏற்படும்ன்றதால ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் உடலில் வந்து கடுமையான நீரிழப்பு இல்லாமல் பாதுகாத்து கொள்ளணும். அதே போல் இன்னும் பார்த்தீங்கன்னா 50-60 வயதிற்கு மேலே, 40 வயதுக்கு மேலே கூட பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அந்த கோடை காலங்களில் கடுமையான நீரிழப்பு அவங்களுக்கு விரைவில் ஏற்படும். விட்டமின்ஸ், மினரல்ஸ் குறைபாடு ஏற்படும், மயக்கம், அந்த ஹீட் ஸ்ட்ரோக்கெல்லாம் வர ஆரம்பிக்கும், சருமம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும், செரிமானம் சார்ந்த தொடர்பான தொந்தரவுகள், தோல் சார்ந்த ஸ்கின் டிசீஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாமே வந்து இயல்பாக மற்றவர்களுக்கும் இருக்கும் அப்படின்னாலும் 50-60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு மிக எளிமையாகவே வந்துடும். அப்போ அவங்க அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நலமாக இருக்கணும்னு போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டிய இந்த முறைகளை வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. தண்ணீர் குடிக்கக்கூடிய அளவுகளில் பார்த்தீங்கன்னா வயது வந்தவர்கள் வந்து தண்ணீர் குடிக்க வேண்டிய அளவு ஒன்று இருக்குது. இப்போ 18 வயதுலேருந்து 60 வயதில் இருக்கக்கூடிய நம்ம மூத்த குடிமக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2.5 லிட்டர்லேருந்து ஒரு 3 லிட்டருக்கு வரைக்கும் தண்ணீர் வந்து அவங்களுக்கு தேவையாக இருக்கும். அதிக உடற்பயிற்சி செய்கிறவங்க, வெயிலில் வந்து வேலை செய்கிறவங்க இன்னும் அதிகமாக தண்ணீர் வந்து குடிக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு தாகம் அப்படின்றது அதிகமாக தான் எடுக்கும். கடுமையான நீரிழப்பு அவங்களுடைய உடலில் வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதை சமநிலைப்படுத்துறதுக்கு 3 லிட்டருக்கும் அதிகமாக தாகம் எடுக்குமோ தண்ணீர் குடிக்கலாம். தாகம் அடங்கிடுச்சுன்னா தண்ணீர் குடிக்க நிறுத்திடணும். அப்போ பார்த்தீங்கன்னா 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து 1.5 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் வரைக்கும் தண்ணீர் வந்து அவங்க குடிக்கலாம். ஸோ முதியவர்களுக்கு அவ்வளோவே போதுமானதாக தான் இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த உடல் உழைப்பு, வேலைக்கு சார்ந்த காரணங்களால 3 லிட்டருக்கு மேலே தண்ணீர் குடிப்பாங்க. நாம் வந்து அறிவியல் முறைப்படி பார்த்தீங்கன்னா அந்த 3 லிட்டருக்கு அல்லது 2.5 லிட்டருக்கு குறைவாக தண்ணீர் நம்ம வந்து குடிக்கக்கூடாது. அப்படி குடிச்சோன்னா அது நம்மளுடைய உடலுக்கு வந்து பல்வேறு விதமான பக்க விளைவுகளை வந்து ஏற்படுத்தும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ தண்ணீர் குடிக்கக்கூடிய நேரமும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்ம எப்போதுமே காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறது உடலினுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்குமே துணை புரியும். வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி, செரிமானத்தை மேம்படுத்தி, கழிவுகளை வந்து நமக்கு வெளியேற்றி நம்மளுடைய உடலை சுறுசுறுப்பாக நோய் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கிறது நம்ம காலையில் எழுந்து தண்ணீர் குடிக்கக்கூடிய அந்த ஒரு பழக்கம் தான். அப்புறம் உணவுக்கு முன்னாடி தண்ணீர் குடிக்கிறது, உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தண்ணீர் குடிக்கிறது, உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தண்ணீர் குடிக்கிறது, தூங்க போகிறதுக்கு முன்னாடி சரியான அளவில் தண்ணீர் குடிக்கிறது, சரியான நேரத்தில் தண்ணீர் குடிக்கிறது அப்படின்றது எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக தான் இருக்குது. அப்போ தண்ணீர் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப கான்ட்ரிபியூஷனாக இருக்குங்க இல்லையா? 60 வயதில் நீங்கள் தண்ணீர் குடிக்கும்போது உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, செரிமானத்தை வந்து நீங்கள் எப்போதுமே ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். 60 வயதில் தண்ணீர் குடிக்கிறது செரிமான மண்டலத்தை சீராக வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா இப்போ உங்களுக்கு செரிமான மண்டலம் ஏதாவது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளால் அவதிப்படுது அப்படின்னாலே நீங்கள் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவான அளவில் எடுத்துட்டு இருக்கீங்கன்றது அர்த்தம். வந்து நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா நீர் சத்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு வேணுன்றதால தண்ணீர் குடிக்கணும். இது சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் போன்ற எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் செரிமானத்தை மேம்படுத்தும். ஊட்டச்சத்துக்களை கொண்டு சேர்க்கறதுக்கு தண்ணீர் உங்களுக்கு அந்த 60 வயதுக்கு மேலே குடிக்கிறது ஹெல்ப் பண்ணும். தண்ணீர் வந்து ரத்த ஓட்டத்தை சீராக்கி செல்கள் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கு ஹெல்ப் பண்ணும், கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணும். அந்த ஹீமோகுளோபினோட கவுண்டெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி உடல் உறுப்புகளுக்கு போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் சப்ளை கொடுக்கறதுக்குமே தண்ணீர் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 60 வயதிற்கு மேலே நீங்கள் தண்ணீர் குடித்து நீர் சத்தை தக்க வைத்துக் கொண்டீங்க அப்படின்னா மூளை செயல்பாட்டை மேம்படுத்திக் கொள்ளலாம். நீர் வந்து மூளையினுடைய செயல்பாட்டை மேம்படுத்துது. நீரேற்றத்துடன் இருக்கிறது மன தெளிவையும் சிறந்த சிந்தனையுமே உங்களுக்கு வந்து ஊக்குவிக்கும். அப்போ மறதி வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு கட்டுப்படுத்தப்படும். பார்க்கின்சன், அல்சைமர், டிமென்ஷியா போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து கட்டுப்படுத்தப்படுவதற்கெல்லாம் தண்ணீர் எடுத்துக்கொள்ளிட்டீங்க அப்படின்னா அந்த மூளை செயல்பாட்டை மேம்படுத்திக் கொள்ளலாம். உடலை எப்போதுமே நம்ம நீரேற்றமாக வைத்துக் கொள்ளலாம். அதே போல் அந்த சிறுநீரக கற்களை தவிர்க்கிறதுக்கெல்லாம் 60 வயதிற்கு மேற்பட்டவர்களும் தண்ணீர் குடிக்கணும். அப்போ அந்த கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உருவாக ஆரம்பிக்கும். சரி, போதுமான அளவு தண்ணீர் குடித்து கொண்டு கழிவுகளை முறையான அளவில் கரெக்டாக நம்ம வந்து வெளியேற்றி கொண்டே இருக்கோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. அப்போ தண்ணீர் போதுமான அளவு குடிக்கும்போது கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து நமக்கு உருவாகாது. உருவாகிடக்கூடிய கிட்னி ஸ்டோன்ஸுமே நம்ம கரைத்து வெளியேற்றிக் கொள்ளலாம். பெரும்பாலும் கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்களாம் இளநீ குடிக்கும் போது அதை சரி பண்ணிக்குவாங்க. உடல் வெப்பநிலை வந்து சீராக வைத்திருக்க வேண்டியதுக்கு நம்ம தண்ணீர் குடிக்கணும். தண்ணீர் வந்து நம்மளுடைய உடல் வெப்பநிலையை வந்து சமச்சீராக வைத்துக்கொண்டு குறிப்பாக உடல் செயல்திறன் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ உடல் வெப்பநிலை உங்களுக்கு ஒருவேளை அதிகமாயிடுச்சுன்னா அந்த வயதான காலத்தில் தோல் சார்ந்த பிரச்சனைகள் ஆரம்பித்து செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை தொடங்கி உங்களுக்கு வந்து உடல்களில் வந்து கடுமையாக வலி ஏற்படுவது, மயக்கம், ஹீட் ஸ்ட்ரோக் எல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் எப்போதுமே ஆற்றலை அதிகரித்து கொண்டு நலமாக வாழ்வதற்கு இந்த மாதிரி 60 வயதிலுமே தண்ணீர் குடிக்கக்கூடிய சில முறைகளை தெரிந்து கொண்டு நன்மைகளை தெரிந்து கொண்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.